காஷ்மீர் பெஹல்காம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா எங்க அடிச்சா பாகிஸ்தானுக்கு வலிக்குமோ அங்க அடிக்கணும் அப்படின்னு இந்தியா முடிவு பண்ணி சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியாவோட முதல் பிரதமராக இருந்த நேரு அவர்கள் வந்து இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாரு. இந்த ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா எளிதா போடப்படல. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் பல்வேறு போர்கள், பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள், அதுக்கப்புறம் தான் இந்த கையெழுத்து உலக வங்கி மத்திய முன்னில வந்து போடப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து எழுபத்தி ஒண்ணுல நடந்த போர்கள், கார்கிஸ் போர், மும்பையில நடந்த பயங்கரவாத தாக்குதல், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, பயங்கரவாத தாக்குதலை நிகழ்த்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில கூட இந்த சிந்து நதிநீர் விஷயத்துல இந்தியா வந்து கை வைக்கல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிந்து நதி நீரை நிறுத்திட்டா பாகிஸ்தான் விவசாயிகள் வந்து சிரமப்படுவாங்க, குடிநீர் தட்டுப்பாடு வந்து ஏற்படும் அப்படின்ற ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில வந்து யோசிச்சு அதை வந்து பண்ணல. ஆனா இந்த பெஹல்காம்ல நடந்த தாக்குதல் மிகவும் இந்தியாவை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை முறிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்தியா வந்து கையில் எடுத்திருக்கு. இதனால பாகிஸ்தான்ல இருக்க இரண்டு மாநிலங்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூலமா பாகிஸ்தானுக்கு ஒரு தகுந்த பாடம் வந்து கத்துக் கொடுக்க முடியும் அப்படின்னு மத்திய அரசு வந்து நம்புறாங்க.